திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சிறு புழல்பேட்டை மதுரா முத்துரட்டி கண்டிகை கிராமத்தில் பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் ஒன்றிய சேர்மன் சிவகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் சுசிலா, டிஎஸ்ஓ பாலாஜி உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவில் எம்எல்ஏ நியாய விலைக்கடையின் பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
கட் பண்ணலாமாப்பா? கை தட்டக்கூடாதா?
Sir, one more sir.
எடுத்து பையில போடு.
அதான் மாறி மாறி ஒரே ஆள் எடுக்கணும்.
ஒன்று 5 10 பேர் இருக்காங்க.
10 பேர் இருக்கிறாங்களா?
வட்டாட்சியர்.